Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் டெய்லி நான் என்னோடய லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது. நீங்களும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம டெய்லி சாப்பாடு ஆக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சிட்டோம்னா சாதம் சீக்கிரமே வெந்துடும், கேஸ் செலவும் மிச்சமாகும், சாப்பாடுமே ரொம்ப குழையாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இன்றைக்கி நான் சாதம் வடிக்கத்தான் போகிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியை சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம். இதனால் சாப்பாடு குழையாமல் ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கும்.
சாதம் வடித்ததுக்கப்புறம் அந்த சாதத்தை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வச்சு எடுத்தோம்னா அந்த சாதத்தோட அடியில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா இஞ்சிரும், சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பச்சை மிளகாய் எப்படி ரொம்ப நாள் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு பார்க்கலாம். பச்சை மிளகாயை நல்லா காம்பெல்லாம் கிள்ளிட்டு கழுவி நல்லா தொடச்சிக்கலாம். அழுகுன பச்சை மிளகா, பாதியான பச்சை மிளகா எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த பச்சை மிளகாயை ஒரு டப்பாக்குள்ளே, ஈரமில்லாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். இந்த மிளகாயில் தண்ணி படாமல் பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதத்து வரைக்குமே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக எலுமிச்சம்பழத்தை எப்படி ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து அதில் இந்த எலுமிச்சம்பழத்தை ஈரம் இல்லாமல் நல்லா மடித்து வச்சிடலாம். இந்த மடித்த எலுமிச்சம்பழத்தை ஈரமில்லாத ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு மாதத்து வரைக்குமே கலர் சேஞ்ச் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சாறுமே நிறையாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பால் பாக்கெட்டெல்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனேயே அப்படியே யூஸ் பண்ணும்போது அது கொதிக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும், கேஸுமே அதிகமாக யூஸ் ஆகும். பால் காய்ச்சறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியில் இந்த பாலை போட்டு வச்சிட்டோம்னா அந்த கூலிங்லாம் சீக்கிரமே இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம பால் காய்ச்சும் போது சீக்கிரமே சூடாயிரும். பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி பாலை அப்படியே டைரெக்டாக பாத்திரத்தில் ஊற்றாமல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றினோன்னா அடியில் பிடிக்காமல் பாத்திரத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பாத்திரத்தில் எதுவுமே பிடிக்கவே இல்லை, ரொம்பவே நீட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம தேங்காயை வச்சு சூப்பரான ஒரு sidedish ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு முத்தலான தேங்காய் இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா வத்தல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், வத்தல், பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்தா இந்த ரெசிபிக்கு நல்லா இருக்காது. அதனால் தண்ணி இல்லாமல் ட்ரையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச இந்த தேங்காயை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த சட்னி கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான தேங்காய் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. இது ட்ரையாக தான் இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஒன் வீக் வரைக்கும் வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். சீக்கிரத்தில் கெட்டு போகாது. பாருங்கள், நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கணும். வதக்கும் போதே அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி. இன்றைக்கி நம்மளோட டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.